முன்னாடி போயா? ஏய்.
ஃப்ரீ அவங்க.
இந்த பீகாரில் வந்து தேர்தல் ஆணையம் மூலமாக வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அது வந்து ரகசியமாக இருக்கும், அதை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி இது வரைக்கும் தேர்தல் நடை ஆணையத்தில் அந்த மாதிரி நடைமுறையே இல்லை, புதுசாக இருக்கு.
ரொம்ப விசித்திரமாக இருக்குது. ஒரு நடுநிலையாக செயல்படக்கூடிய செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் நடத்தை மிகவும் விசித்திரமாகவும் வேதனை குளி வேதனையாகவும் இருக்கிறது. பீகாரில் எஸ்ஐஆர் நடத்துகிறாங்க, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி நடத்தி அறுபத்தஞ்சு லட்சம் பேர்களுடைய வாக்குரிமையை நீக்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னா லிஸ்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை கொடுத்தா தானே யார் யார் பேர் எடுத்திருக்காங்க, எதுக்காக எடுத்திருக்காங்கன்றது தெரியும். என்ன சொல்கிறாங்க, சிலர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறேன், சிலர் இறந்து போயிருக்கலாம். சிலருக்கு டபுள் என்ட்ரி இருக்குன்னு சொல்கிறாங்க, சிலர் ஊரை விட்டு ஊர் வேறு ஊரில் போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த லிஸ்ட்டை கொடுத்தா தானே வெரிஃபை பண்ண முடியும். நான் லிஸ்ட்டையே கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் எப்படி verify பண்ணுறது?
Good afternoon, ladies and gentlemen.
இது இனிமே இனிமேல் இந்த தேர்தல் ஆணையத்தோட நடத்தை மீது நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருகிறது.
May we have your kind attention, please? Due to check-in problem for all passengers traveling on Sri Lankan Airlines flight U L one four zero to Colombo are kindly requested to contact Sri Lankan Airlines check-in counter to complete your check-in formalities.
அதுக்கப்புறம் அந்த நீக்கின பேரில் வேறு ஊருக்கு போனவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இங்கே வந்து டெம்பரரியாக migrant ஒர்க்கராக தொழிலுக்காக வந்தவங்களை நிரந்தரமாக தமிழ்நாட்டுடைய பிர வந்து அவர்கள் வந்து வசிக்கிறாங்கன்ற எடுத்துக்கிட்டு அவங்கள எந்த தொகுதியில் வாக்காளர் ஆக்குவீங்க?
Thank you for choosing Sri Lankan Airlines flight. வணக்கம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் U L ஒன்று நான்கு பூஜ்ஜியம் மூலம் கொழும்பு செல்லும் பயணிகள் தங்களது பயணச்சீட்டையும் பயண உடைமைகளையும் சரிபார்க்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செக்கின் கவுண்டருக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மைக்ரண்ட் ஒர்க்கரெல்லாம் வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஆறு மாதம் இருக்கிறாங்க, இல்லை ஒரு வருஷம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுறாங்க. முதல்ல செ முதல்ல வந்து சென்னை மெட்ரோவில் வேலை செய்வாங்க, அப்புறம் சிறுசேரியில் வேலை செய்வாங்க, அப்புறம் மதுரைக்கு வருவாங்க. ஒரு ஒரு ப்ராஜெக்டாக மாறி மாறி போகிறாங்க.
தங்களது பயணம் இனிதே அமைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வாழ்த்துகிறது.
அப்படி ஒரு ஒரு இடத்துக்கும் மாறி போகிறவங்கள எந்த தொகுதியில் நீங்கள் வந்து அவர்களை வந்து வாக்காளரால் நீங்கள் சேர்த்துப்பீங்க?
நன்றி.
இரண்டாவது, மற்ற மாநிலத்திலேருந்து இது வந்து பீகார்லேருந்து மட்டுமே ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் சேர்க்குறேன்னு சொல்கிறீங்க. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துலேருந்து எத்தனை பேரை தமிழ்நாட்டுக்கு சேர்க்க போகிறாங்கன்னு தெரியாது, ஜார்க்கண்ட்லேருந்து தமிழ்நாட்டை எத்தனை பேரை சேர்க்க போகிறாங்கன்னு தெரியாது, ஒரிசாலேருந்து எத்தனை பேரை தமிழ்நாட்டில் போக சேர்க்க போகிறோன்னு தெரியாது, அசாம்லேருந்து எத்தனை பேரை நீங்கள் தமிழ்நாட்டில் சேர்க்க போகிறோன்னு தெரியாது, பெங்கால்லேருந்து எத்தனை பேரை தமிழ்நாட்டில் இருக்கும் சேர்க்க போகிறீங்கன்னு தெரியாது. தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலுடைய தன்மையே மாறிடும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், மதுரையில் திடீர்னு வந்து ஒரு வார்டில் ஆயிரம் பேர் வந்து பீகாரில் இருக்கவங்களை வந்து நீங்கள் வா வாக்காளராக சேர்த்தீங்கன்னா அந்த வார்டோட தன்மையே மாறிடும். இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுமையாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரில் போய் குடியேறி அந்த ஊரில் போய் ஒரு ஒரு வீடை வாடகைக்கு எடுத்தோ இல்லை சொத்தை வாங்கியோ பிள்ளைங்களையும் அங்கே கொண்டு போய் சேர்த்து ஸ்கூலில் சேர்த்தாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், அவங்க வந்து நிரந்தரமாக அந்த ஊருக்கு வந்துட்டாங்கன்னு. ஒரு பொழைப்புக்காக ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வரவங்களை வந்து எப்படி வந்து இன்னொரு மாநிலத்தில் வாக்காளராக சேர்த்துக்க முடியும்? அது அதை புரி அதை புரிஞ்சுக்காம இரண்டு மூணு அரசியல் கட்சிகள் இதை வரவேற்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சி, நேற்று கூட பேட்டியை பார்த்தேன், அவர்களை இந்த பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்க அரசியல் கட்சிகள் சொல்கிறாங்க. அவ்வளோ புரியாமல் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலோட தன்மையே முழுமையாக மாறிவிடும். The character of the electoral roll of Tamil Nadu will be significantly altered. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்லை, இப்போ தமிழகத்தில் வந்து அதே மாதிரி ஏழு லட்சம் வாக்காளர்களை வந்து சேர்த்துருக்காங்க. அந்த இதில் வந்து சேர்த்ததுனால அது வந்து தேர்தல் நடைமுறையில் வந்து மாற்றங்கள் வருமா?
அதாங்க இவ்வளோ நேரம் அதுதானே விளக்குனேன்.
இல்லை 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 அதுதான் இதனால வந்து ப பாதிப்பு வரும்னு சொல்கிறதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கிறதுக்கு தமிழக
அதான் அவங்க லிஸ்ட்டை கொடுக்கணும்ல, யாரை எந்த ஊரில் சேர்த்துருக்காங்கன்னு சொன்னால் தானே நாங்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து அறுவ அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து அங்கே நீக்கிட்டேன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் இங்கே ஆறரை லட்சம் பேரை சேர்த்துட்டேன்னு சொல்கிறீங்க. டீட்டெயில் கொடுக்கணும்ல, டீட்டெயில் கொடுக்காம எப்படி பார்க்குறது? இது வந்து தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அம்பையர் மாதிரி. பிளேயர்களுக்கும் அம்பையர் மீது நம்பிக்கை இருக்கணும், மேட்சை பார்க்குறவங்களுக்கும் அம்பையர் மீது நம்பிக்கை இருக்கணும். பிளேயர்களுக்கும் நம்பிக்கை போயிருச்சு, மா மேட்சை பார்க்குறவங்களுக்கும் நம்பிக்கை போயிருச்சுன்னா அந்த அந்த ஆணை அந்த அந்த அமைப்பு மீது எல்லாருக்கும் நம்பிக்கை போயிருச்சுன்னா அந்த அமைப்பு நடத்தும் தேர்தல் மீது மக்களுக்கு நம்பிக்கை போய்விடும், ஜனநாயகமே பாதிக்கப்படும்.
சார், மாநில கல்விக் கொள்கையில்
எனக்கு வந்து இந்த அடிக்கடி எக்ஸாம் வைக்கிறது ஒன்றும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் கிடையாது. இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் அடிக்கடி வச்சு எல்லாருக்கும் மன அழுத்தம் தான் வருது. அதனால் பதினோராம் கிளாஸுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் தேவையில்லை என்று தான் என்னுடைய கருத்து.
சார், அமெரிக்காவோட வரி வரி விதிப்பு வந்து தொடர்ந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த தாக்குதல் குறித்து உங்களோட கருத்து?
சரி, இதை வந்து கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும். அமெரிக்காவில் அதிபராக இருக்கிற ட்ரம்ப் வந்து ஒரு வாடிக்கையான அரசியல்வாதி கிடையாது. அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். அவர் என்ன காரணத்துக்காக இந்த வரியை த இந்தியா மீது விதிக்கிறார்ன்றதை நீங்கள் வந்து அவர் சொல்கிற காரணத்தை மே மேலோட்டமாக ஏற்றுக்க முடியாது. அவர் என்ன சொல்கிறார், ரஷ்யாவிலேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால நமக்கு வரி விதிக்கிறோன்னு சொல்கிறார். ஆனால் ஐரோப்பிய யூனியன் வந்து அமெரிக்காவிலேருந்து ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அமெரிக்காவே ரஷ்யாவோட பல வர்த்தக தொடர்பு வச்சுருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதற்காக இவர் நம்ம மேலே வதி வரி விதிக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு, வர்த்தக ரீதியான தொடர்பு உண்டு. அந்த வலியுறுத்தலால் நம்ம மீது வரி போடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த வரி வந்து ஏதோ இந்தியா மேலே போடுற பெனல்ட்டி நீங்கள் மட்டும் நினச்சிடக்கூடாது. இந்த வரி போட்டாங்கன்னா அமெரிக்காவில் இருக்க பொருளோட விலையும் கூடி போயிடும். அங்கே இருக்கும் கஸ்டமருக்கும் எல்லா இதுவும் அவங்க தான் கடைசியில் இந்த டாக்ஸை கட்டணும். நான் ஒத்துக்கிறேன், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள், குறிப்பாக டெக்ஸ்டைல், ஃபார்மசூட்டிக்கல், அப்புறம் இந்த சீ ஃபுட், இதெல்லாம் பாதிக்கப்படும், சாஃப்ட்வேர்லாம் பாதிக்கும், ஒத்துக்கிறேன். ஆனால் அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. எப்படி இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவையோ அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. இந்திய மார்க்கெட் அமெரிக்க கம்பெனிகளுக்கு தேவை. இந்தியாவிலேருந்து போகிற பொருட்கள் அமெரிக்காவுக்கு தேவை. எல்லா பொருளையும் அமெரிக்காவில் தயாரிக்க முடியாது. அமெரிக்காவுடைய சப்ளை செயினில் இந்தியா ஒரு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பார்ட். அதனால் இந்தியா இல்லாமல் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை அவங்க நடத்திட முடியும் அவங்க நினைக்கிறதும் தப்பு. ஆனால் முதல்ல ரஷ்யா மீது நீங்கள் வந்து பொருள் வாங்குறீங்க, அதனால உங்களோட வரி விதிக்கிறோன்னு சொன்னவர் நேற்று அறிவிக்கிறாரு, அடுத்த வெள்ளிக்கிழமை அதாவது பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அலாஸ்காவில் வந்து ரஷ்ய அதிபரை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இவருடைய இவர் சொல்கிறதெல்லாம் மேலோட்டமாக எடுத்துக்க முடியாது. பேச்சுவார்த்தையின் மூலமாக அது தீர்வு காண முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று தான், நம்மளுடைய அரசாங்கம், அதாவது இந்த பாரத பாஜக அரசாங்கம், குறிப்பாக பிரதமர் மோதி மோடி அவர்கள் ட்ரம்ப்போட ரொம்ப நெருங்கிய உறவு வைத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார், ஹவுடி மோடி அப்படின்னு ரெண்டு பேரை நீ நடத்துனாங்க. அது பொய்த்து போயிட்டு அவருக்கு ஒன்றும் ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையில் இருக்கும் அரசாங்கத்திற்கு குறிப்பாக மேலை நாட்டவரோடு எப்படி பழகி அவர்களோடு காரியம் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற திறமை இல்லை என்பதையும் இது வெளிப்படுத்துகிறது.
இல்லை, வெளியுறவு கொள்கையிலையும் வந்து சரியான அங்க இதில் தொடர்ந்து இலங்கை கடற்படை வந்து தமிழக மீனவர்களை வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் நடக்கும் பொழுதே மோடி சொன்னார், இனிமேல் ஒருத்தரை கூட பிடிக்க மாட்டேன்னு சொன்னார். பதினோரு வருஷம் ஆட்சிக்கு வந்தாச்சு. இது இன்ன வரைக்கும் அவர் தீர்வு காணலாட்டி அவருடைய இந்த இயலாமையை தான் இது காட்டுகிறது. இலங்கையோடு அவர் என்ன தான் இலங்கைக்கு அவர் போயிட்டு வந்துட்டார், இலங்கை அதிபர் இங்கே வந்துட்டு போயிட்டாங்க, வந்துட்டு போனாலும் இது வரல. ஆனால் நம்மளுடைய கடற்படையை, நான் டிஃபென்ஸ் கமிட்டியில் இருக்க நம்மளுடைய கடற்படையை கேட்டால் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸை நம்மள மீனவர்கள் தா வந்து தாண்டறதுனால தான் அவங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சாக்கு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்றது நம்மளுடைய மீனவர்களை தான் கேட்கணும். ஆனால் பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த இரு தரப்புப்பட்ட மீனவர்களையும் பேச்சுவார்த்தையில் க அவங்களையும் பங்கேற்க வைத்து தான் இதற்கு தீர்வு காண வேண்டும்.
சார், தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அவங்க வந்து எஸ்ஆர்எம் கூட்டணி தொடங்கிட்டாங்க. திமுக கூட்டணி வந்து அடுத்த கட்டமா என்ன மாதிரி
நாங்கள் தயாராக இருக்கோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும், என்னுடைய பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேர்தலை சந்திக்க முழுமையாக தயாராக இருக்கிறோம். எங்கள் கூட்டணி எங்கள் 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 பகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று தான் முழுமையாக நம்புகிறேன். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் வந்து கிராம கமிட்டியெல்லாம் அமைச்சிட்டோம். தமிழ்நாடு முழுக்க கிராம கமிட்டி அமைச்சிட்டோம். கூட்டணி வந்து இன்னும் ஆறு மாதம் இருக்குது. எந்தெந்த தொகுதியில் யார் போட்டிடுவான்னு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்மானம் செய்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் தேர்தலில் வெற்றி பெறும் என்று தான் நம்புகிறேன்.
இப்ப தவெக தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா வந்து மத்திய மாநில ஆளுங்கட்சிகளை வந்து தாக்குறாரு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து காங்கிரஸ் குறித்து வந்து அவர் எந்த ஒரு விமர்சனம் பெருசா வைக்கல.
இல்லை, ஆட்சியில் இருக்கவங்க எப்பவுமே புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க ஆட்சியில் இருக்கவங்கள தான் தாக்குவாங்க. எப்பவுமே ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக தான் ஒரு கட்சியை எல்லாரும் உருவாக்குவாங்க. மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ, மத்தியில் எந்த கட்சி ஆட்சி இருக்கோ அவங்களுக்கு எதிர்ப்பு தான் காரணம். யாரும் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆதரவு ஏதோ புதுசாக கட்சி ஆரம்பித்தாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சி வந்து பாஜக, அதனால் அதை எதிர்த்து அவர் அவருடைய கருத்தை சொல்லலாம். நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லை, அதனால் எங்களை பற்றி பெரிய கருத்து சொல்லாமல் இருக்கலாம்.
இல்ல சார், இது வந்து ரகசியமா அவங்கள ஒரு மறைமுகமா கூட்டணி கலைக்கிறதா எடுத்துக்கிறாங்க.
எங்கள் த எங்கள் கூட்டணிக்கு யார் வந்தாலும் அதை சேர்த்துக்கொள்ள வேண்டிய சேர்த்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுக்கும் அந்த தவெகவுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடோ சண்டையே கிடையாது. ஆனால் நாங்கள் இருப்பது இந்தியா கூட்டணி. இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் தலைமை தாங்குகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணியில் தான் காங்கிரஸ் கட்சி உறுதியாக இருக்கிறது.
சார், தமிழகத்துல தொடர்ந்து நிறைய ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு.
ரைட்டா?
இதற்கு நாடாளுமன்றத்துல நீங்க குரல் எழு
எழுப்பலாம். நாடாளுமன்றம் நடந்துச்சுன்னா எழுப்பலாம். நாடாளுமன்றம் நடக்க விடுறதில்லை.
இல்லை.
நாங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் பேசணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் பாஜக ஏற்றுக்கிறது கிடையாது. அதனால் நாடாளுமன்றம் நடக்கல. ஆனால் அது ஆனால் அது நடந்தால் நிச்சயமாக அந்த அதை பற்றி பேசலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக இங்கே சமுதாயத்தில் பெரிய மாற்றம் வர வேண்டும். இன்னும் ஜாதி வெறி அதிகமாகவே தான் போயிட்டு இருக்க வழியே குறையில. இருபத்தோராம் நூற்றாண்டில் இத்தகைய பகுத்தறிவு அப்படின்னு சொல்லுகின்ற தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஜாதி வெறி இருக்கிறது பெரிய வருத்தத்தை அளிக்கிறது, பெரிய பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. ரைட்டா?
நன்றிண்ணே.
Sir, English.